Hello, hi friends, welcome to CGK YouTube channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தயிர் சாதம் வித் potato curry. வெளியில் செம வெயிலாக இருக்குங்க கைஸ். ஸோ வெயிலுக்கு வந்து நம்ம தயிர் சாதம் சாப்பிட்டா குளு குளுன்னு நல்லா ஜில்லுன்னு செமையாக இருக்குது. ஓகே, தயிர் சாதம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன். தயிர் சாதம் இந்த என்ன சொல்கிறது, தயிர் சாதத்தை வந்து நல்லா வெயிலில் வெளியே சுற்றிட்டு வந்துட்டு சாப்பிட்டா அது சரியான டேஸ்ட்டாக இருக்குது கைஸ். இது பார்த்திங்கன்னா potato curry. potato கறியும் தயிரும் ரெண்டும் சேர்த்து சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்குது கைஸ். அது தயிர் சாதம் வந்து நல்லா கொல கொலன்னு வச்சு சாப்பிட்டா ரொம்ப கெட்டியாக இல்லாமல் நல்லா கொல கொலன்னு கலக்கி அடித்தா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் தயிர் சாதம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோக்கு ஒரு மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. தயிர் சாதம் வித் potato curry வேறு லெவல் காம்பினேஷன். அந்த ரொம்ப பசியாக இருக்கிறப்போ சொல்லுவாங்கள்ல, பசி ருசி அறியாதுன்னு. அது மாதிரி தயிர் சாதம் சாப்பிட்றப்போ அப்படியே வாயில் வச்சு அப்படியே நல்லா கொல கொலன்னு நல்லா போகுது கைஸ்.
சரி, ஓகே, நான் சாப்பிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், ஃபைனலாக தயிர் சாதம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. தயிர் சாதம் வித்து potato ஃப்ரை காம்பினேஷன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், தயிர் சாதம் வித் potato ஃப்ரை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, bye by. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு போங்க.
Subscribe to my channel and also press this bell icon so you can get latest video notifications. And this is absolutely free.